நீ உன் பலத்தை அறியாதவரை எதிரே நிற்பவன் எதிர்த்து நிற்பான். நீ உன் பலத்தை அறிந்தால் எதிரே நிற்பவன் எழுந்து நிற்பான். அமைதியாக இருந்தால் அடிமை என்று எண்ணி விடாதே. அடிபட்டு மிதிபட்டு பாயும் நேரத்திற்கு நேர்த்தியாக பதுங்கியிருக்கும் புலியாகவும் இருக்கலாம். பணம் இருந்தால்தான் மனிதனை மனிதனாக மதிப்பான் என்றால் அந்த மதிகெட்ட மனிதம் இல்லா மானிடர் மரியாதை தேவையே இல்லை. மிதித்தால் துணிந்து நில், மதித்தால் பணிந்து செல், பாசம் வைத்தால் பணிந்து செல், துரோகம் நேர்ந்தால் துணிந்து நில். அடங்கி போவதிலும் அடிபணிந்து போவதிலும் சிறிதும் தவறில்லை, அறிந்து புரிந்து உணர்ந்தவரெனில். இவை ஏதும் உணராதவரிடம் நெஞ்சை நிமிர்த்தி திமிராக இருப்பதில் துளியும் தவறில்லை. என்னதான் நமக்கு தேவை இருந்தாலும் சிலரை சில காரணங்களால் தேடி போகாமல் இருப்பதில் இருக்கிறது வைராக்கியம். வீரத்தால் வீழ்ந்தால் பரவாயில்லை, துரோகத்தால் வீழ்ந்தால் மீண்டு வந்து துரோகி முன் துரோகியை விட ஆக சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ உன் இயல்போடு வாழ். யாருக்கும் உன்னை நிரூபித்து காட்டி வாழும் அவசியம் உனக்கில்லை. யாரை எங்கு எப்படி வைக்க வேண்டுமோ அப்படி அங்கே வைத்துவிடு. யாரிடம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்துவிடு. இல்லை கஷ்டம் உனக்குத்தான். அடிமை போல் நடத்துபவர் முன் திமிராக நடப்பதும் அன்பை மட்டுமே காட்டுபவர் முன் அடிமைப்பட்டு போவதும் தவறே இல்லை. இறங்கி சென்று பேசுவதில் தவறில்லை. தேவையில்லை என்று எண்ணுபவரிடம் இறங்கி சென்று பேசுவது தவறுதான். நன்றி, வணக்கம்.